அடுத்ததாக கீழக்கரையை சேர்ந்த முகமது யாசின்கிறவர் இன்ஜினியரிங் கல்லூரி மாணவர் படிச்சுட்டு இருக்காரு. அவர் கேட்கிறாரு, பிற மத சகோதரர்களுக்காக நாம துவா செய்யலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது நம்ம வந்து பிரார்த்தனை, ஒரு முஸ்லீம்கள் வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் பிரார்த்தனை செய்யணுமா, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு செய்யலாமா அப்படின்னு கேட்கிறாரு. பிரார்த்தனை வந்துங்க ரெண்டு விதமாக பிரார்த்தனை அமைந்திருக்கிறது. ஒன்னு வந்து எதை வந்து கேட்கக்கூடாது என்று இறைவன் தடை செஞ்சிட்டானோ அந்த விஷயங்களை நம்ம கேட்கக்கூடாது. யாருக்கு என்ன கேட்கக்கூடாது என்று இறைவன் தடுத்து விட்டானோ அவங்களுக்கு அதை கேட்கக்கூடாது. இப்படி தடை செய்யப்படாத விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், நம்ம தாராளமா பிரார்த்தனை செய்யலாம். உதாரணமா ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு நண்பர் இருக்கிறாருன்னு வைங்களேன். அந்த நண்பர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, ஏழ்மையில் இருக்கிறாரு. இறைவா இவருக்கு செல்வத்தை கொடுன்னு நம்ம கேட்கலாம், தப்பு கிடையாது. அவர் நோய்வாய்ப்பட்டிருக்காரு, இறைவா இவருக்கு குணத்தை குணமாக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த உலக சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்துக்கு நீங்க கேட்டாலும் என்ன இல்லை, அது மார்க்கத்து தப்பு கிடையாது, கேட்கலாம். அதே நேரத்தில் வந்து என்ன கேட்கக்கூடாது தெரியுமா? இறைவா இவருக்கு வந்து சொர்க்கத்தை கொடுன்னு கேட்டக்கூடாது. ஏன்? யார் வந்து இறைவனை ஒழுங்கா புரிந்து ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவங்களுக்கு சொர்க்கம் இல்லைன்னு Islam சொல்கிறது. முஸ்லீமுக்கே பிறந்து அவங்க அல்லாவுக்கு இணை கற்பித்துட்டு இருக்கிறாங்க, தர்கா போய் வழிபட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு கிடைக்குமா? அவங்களுக்கு செய்யக்கூடாது. இது இன அடிப்படையில ஒரு ஜாதி அடிப்படையில எடுக்கிற முடிவுன்னு நீங்க புரிஞ்சுக்கிற கூடாது. முஸ்லீமாவே ஒருத்தர் பிறக்கிறார், முஸ்லீம் குடும்பத்துல பிறக்கிறாரு, ஆனா அவருக்கு என்ன இல்ல, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுல அவருக்கு நம்பிக்கை இல்ல. அவர் போய் மனுஷனை வணங்குறாரு, சமாதியை வணங்குறாரு, இப்படி இருப்பாரையானால் இவருக்காக கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, இறைவா இவருடைய பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்? இதை மன்னிக்க மாட்டேன்னு இறைவன் சொல்லிட்டான். எனக்கு இணை கற்பிக்கிறத மத்த என்ன வேணாலும் செஞ்சுட்டு போப்பா, நான் மன்னிச்சிருவேன். என்னுடைய இடத்துல நீ மற்றவர்களை மண்ணை கழுதைய குதிரைய செத்து போனால உசுரோடு உள்ள ஆட்களை கொண்டு வச்சேன்னு சொன்னா அதை நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு இறைவன் சொல்வதாக Quran நமக்கு சொல்ற காரணத்தினால முஸ்லிமா இருக்கட்டும் முஸ்லீம் அல்லாதவரா இருக்கட்டும் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர்களாக இருப்பார்களே ஆனால், அல்லாஹ்வுடைய இடத்துல மற்றவர்களை வைத்தவர்களாக இருப்பார்களே ஆனால், பல கடவுள்கள் இருப்பதாக நம்புவார்களே ஆனால் அவங்களுக்கு வந்து மறுமையில வந்து அவங்களுக்கு மன்னிப்பு கிடையாது என்று Islam சொல்ற காரணத்தினால அந்த விஷயத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. நபிகள் நாயகம் அவங்களுடைய தாயார், என்னுடைய தாயாருக்காக நான் பாவ மன்னிப்பு கேட்க அனுமதி கேட்டேன், இறைவன் மறுத்து விட்டான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், கட்டளையிடுறான், நீங்க வந்து வழங்காம தகப்பனாருக்கு பாவ மன்னிப்பு கேட்டாரு, எப்ப தவறு என்று தெரிந்து கொண்டதோ அதிலிருந்து இப்ராஹிம் நபி விலகி கொண்டார் அப்படின்னு சொல்லி காட்டுறான் அல்லாஹ்.
Quran ல கூட அல்லாஹ் உன் நபிகள் நாயகத்து கூட அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, மாகானலின் நபியி வல்லதீன ஆமனு ஐ யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிக்கீன வலவ் கானு உலி குர்பா. நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் இந்த நபி இருக்கிறாரே இவரு தன்னுடைய சொந்தக்காரங்களுக்காக கூட அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டார்களே ஆனால் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது. அப்ப சொந்த பந்தங்கள் கூட இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய விஷயத்துல மிஸ்டேக் பண்ணார்களே ஆனால் அவங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாதுன்னு இருக்கிற காரணத்தினால அந்த மாதிரி விஷயங்களை நீங்க கேட்காம இந்த உலகத்து விஷயங்களை கேட்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு முஸ்லீம் அல்லாத ஒரு நண்பர் இருப்பாரே ஆனால் அவருக்கு என்ன நீங்க கேட்கலாம்? இறைவா இவருக்கு நேர்வழியை காட்டு, இவருக்கு சரியான பாதையை புரிய வை, ஒரு இறைவன் தான் இருக்கிறான்ங்கிற விஷயத்த நான் நண்பரா இவர்கிட்ட பழகிட்டேன், என்னோட சேர்ந்து இவர் சொர்க்கத்துக்கு வரணும் இறைவா, அதனால இவருக்கு அந்த சொர்க்கத்துக்கு போற வழியை காட்டுன்னு கேட்கலாமே தவிர அவர் அந்த வழியில தான் போவார் நீ சொர்க்கத்தை கூடன்னு கேட்டக்கூடாது. அவரு உன்னை வணங்கலாம் மாட்டாரு, அவர் இஷ்டப்படிதான் அவர் செய்வாரு, ஆனா நீ அவருக்கு கொடு அப்படின்னு கேட்டா அது இறைவனுக்கு பிடிக்காது. எப்படி கேட்கலாம்? இறைவா நீ விரும்பக்கூடிய நல்வழியில் அவரையும் நடத்து, அவர் நல்லவர் அந்த உலகத்துல வாழட்டும், நான் எப்படி இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேனோ அது மாதிரி அவரையும் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொள்ளட்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாமான்னு கேட்டா அது கேட்கலாம், அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அவங்களுக்காக இறைவன்ட்ட கேட்கலாங்கிறதுக்கு பல ஆதாரங்கள் நம்ம எடுத்து சொல்ல முடியும். வந்து இந்த அல்லாஹ் வந்து பெற்றோர்களை பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்றான்னு கேட்டா, அவர்கள் உனக்கு இணை கற்பிக்கிறபடி வற்புறுத்துவார்களேயானால் அவங்கள்ட்ட வந்து நீ கட்டுப்படாதே. சாஹிபுகுமா ஃபித்துன்யா மஅரூஃபா, இந்த உலக விஷயத்துல வந்து நல்ல விதமாக உங்களுடைய தோழமை வைத்துக்கொள். இந்த உலக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா கவனிக்கிறது, நல்ல உணவு கொடுக்கிறது, நல்லபடியா அவங்களுக்கு மருத்துவம் செய்யறது, அவங்க நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறது, இதெல்லாம் நீ செஞ்சிக்கன்னு சொல்லி Quran ல எல்லாம் என்ன செய்யறான், இதுக்கு ஒரு பர்மிஷன் கொடுக்குறான். அவங்கள நல்லா கவனிச்சுக்கன்னு சொன்னா அது கேட்கலாம் தான் அர்த்தம். எதை அவர்களுக்கு செய்யலாம்னு அல்லாஹ் நமக்கு சொல்றானோ அது அவர்களுக்காக கேட்கறத நம்ம என்ன செய்ய முடியாது, தப்புன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி புகார்ல ஒரு Hadhees நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு வியாப அபு சயீத் குத்ரி அவர்கள் ஒரு பயணத்துல போய் கொண்டிருக்கும் பொழுது முஸ்லீம் அல்லாத ஒரு கூட்டத்தாருக்கு வந்து அந்த தலைவனை தேள் கொட்டிடும். தேள் கொட்டினோன்னு என்ன செய்வாரு, அல்ஹம்து சூரா ஓதி பார்த்த உடனே அந்த தேள் கடி வந்து இறங்கிரும். அப்ப அது வந்து இறைவன்ட்ட செய்யற ஒரு பிரார்த்தனை மாதிரி தானே. அப்ப இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்து அவருடைய அந்த தேள்கடி இறங்குவதற்காக வேண்டி அபு சயீத் குத்ரி அவர்கள் வந்து திருக்குர்ஆனை இணைஞ்சிருக்காங்க, ஓதி பார்த்திருக்காங்கன்னு வருது. அப்ப அதெல்லாம் அது மாதிரி உள்ள விஷயம் தான். இன்னதை கேட்காதன்னு நம்மளை தடுத்துட்டான்னு சொன்னா மற்றதெல்லாம் என்ன செய்யலாம், கேட்கலான்னு அதுக்குள்ள அடங்கி இருக்கிறது. இல்லாட்டி எல்லாத்தையும் தடுத்திருப்பானே. முஸ்லீம் அல்லாதவங்களா இருந்தா எதையும் கேட்காதீங்கன்னு சொல்லாம அவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடிடாதீங்க, அந்த பாவத்தை நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்வதில் இருந்து வேற வேற விஷயங்களை கேட்கலாம் என்பது மறைமுகமாகவும் அதுக்குள்ள என்ன இருக்கு, அடங்கி இருக்கிற என்பது.